ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். நம்ம காக்கைக்கு காலையில அனைவருமே உணவை வந்து அளித்துட்டு தான் வருவாங்க. அப்படி நம்ம உணவை அளிக்கும் பொழுது இந்த ஒரு பொருளை நீங்க வந்து அளிக்கணுமாங்க. இதை காஞ்சி மகான் அவரது பக்தரிடம் கூறியிருக்கிறார். ஒரு பக்தர் காஞ்சி மகானை பார்ப்பதற்காண்டி காஞ்சி மடத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு வைத்து, periyava, நான் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அந்த பணம் எப்படியாச்சும் போயிருது, வேற வழியின் மூலம் எப்படியாச்சும் செலவழிந்து கொண்டே இருக்கிறது, அல்லது எனது குழந்தைக்கோ எனது மனைவிக்கோ வீட்டில் இருப்பவர்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு நோய் நொடிகளானது வந்து பணமானது தீர்ந்து விடுகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கிறது, எதற்கு periyava இதனை போன்ற பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்பது போல மகா பெரியவாவிடம் அந்த பக்தர் கேட்டிருக்கிறார். அதற்கு காஞ்சி மகான் அவர்கள், நீ அதாவது நீ எந்த பாவமும் செய்யலை, இருந்தாலும் உன்னோட முன்னோர்கள் செய்துவிட்ட பாவங்களானது அவர்களை வந்து பிடிக்காம உன்னையும் வந்து தற்பொழுது துரத்தி கொண்டு இருக்கிறது. இதனால நீ என்ன பண்ணினாலுமே உனக்கும் உன் குடும்பத்திலும் தேவையில்லாத பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நோய் நொடிகளும் உனக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கு கஷ்டத்தை வந்து பகவான் அழித்து கொண்டே தான் இருப்பார். இதனால நீ ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். அதற்கப்புறமாக அந்த பக் அந்த பக்தரின் கண்களிலிருந்து கண்ணீரானது சாரசாரியாக வடிந்து கொண்டிருந்தது. periyava, இதற்கு வேற வழியே கிடையாதா? நான் என்ன செய்தால் இந்த முன்னோரின் பா முன்னோரோட பாவங்களானது கழிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்தர் பெரியவாயிடம் கேட்க, periyava அவர்கள், நீயே காலையில எழுந்த உடனேயே முதல்ல பித்ரு சாபத்தை வந்து நீ நீக்கணும். பித்ரு சாபத்தை நீக்கினாதான் உன்னோட முன்னோர்களின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும், அவங்க செஞ்ச பாவங்களும் கழியும் அப்படிங்கிற மாதிரி கூறி, அதுக்கப்புறமா நீ காலை நேரத்துல சுத்தபத்தமாக இருந்து காலையில காக்கைக்கு வந்து உணவை வந்து அளிக்கணும். அப்படி நீ உணவை வந்து சாப்பாடை அளித்துட்டு வரும் பொழுது அது உங்க வீட்டுல இருக்கிற யாரும் எச்சி படாம இருக்கணும். காக்கைக்கு தான் நீ முதல்ல சோறு வந்து வைக்கணும். காக்கைக்கு வந்து சோறு வச்சதுக்கு அப்புறம் தான் உங்களோட வீட்டுல இருக்கக்கூடிய அனைவருமே சாப்பிட்டு வரணும், குழந்தைகள் முதற்கொண்டு. இப்படி நீ பண்ணிட்டு வா, உனக்கு இதனால பித்ரு சாபமும் நீங்கும், முன்னோரின் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா காக்கைக்கு நீ உணவை மட்டும் அளிக்காம இந்த ஒரு பொருளையும் நீ சேர்த்து அளித்துட்டு வா அப்படின்னு கூறியிருக்கார். அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பிஸ்கட்டு தாங்க. இந்த பிஸ்கட்டை நம்ம காக்கைக்கு அளிக்கணுமா? முக்கியமா காலை நேரத்துல அளித்துட்டு சோறோ பிஸ்கட்டோ இந்த இரண்டையுமே நம்ம வைத்துட்டு ஒரு தட்டுல வச்சுக்கணுமா. வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணீரையும் ஒரு டம்ளர்ல நம்ம தண்ணீரையும் வைக்கணுமா. அப்படி டம்ளர்ல தண்ணீரையும் வைக்கும் பொழுது அந்த காக்கை அந்த உணவையும் தண்ணீரையும் குடித்து விட்டு செல்லும் பொழுது காலையிலேயே ஒரு நல்ல மனிதன் நமக்கு உணவை வந்து அளித்திருக்கிறான், அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்பது போல பாராட்டி விட்டு அந்த காக்கையானது செல்லும். இப்படி காலையிலேயே அந்த உயிரினமானது, முக்கியமா பித்ரு சாபம் நீங்கக்கூடிய உயிரினம் உன்னை வாழ்த்தி விட்டு செல்லும் பொழுது உனக்கு இருக்கக்கூடிய பித்ரு சாபமும் முன்னோர்கள் செய்த பாவங்களும் கழிந்து விடுமாம். எனவே காக்கைக்கு தவறாம இந்த ஒரு செயலை நீ செஞ்சுட்டு வா, முன்னோரின் ஆசீர்வாதத்தை நீ பெற்று உனது குடும்பமும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல், பணத்தினால் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.